தனுசு தனுர் ராசி அன்பர்களே, ஆடி மாதம். ஆடி மாதம்னாலே சூரியன் வந்து கடகராசியில் சஞ்சரிக்கிறது தான் ஆடி மாதம். அப்போ சூரியன்னு சொல்லக்கூடியவர் வந்து உங்கள் ராசிக்கு வந்து பாக்யாதிபதியாக இருக்கார். பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரியன் அஷ்டமஸ்தானத்திற்கு வருகின்றார். அதனால் இந்த மாதத்தில் நீங்கள் வந்து முக்கியமான முக்கியஸ்தர்கள், பெரிய நபர்கள், செல்வந்தர்கள், செல்வாக்குள்ளவர்கள், அரசியல் பிரமுகர்கள், அரசாங்க பதவியில் இருக்கக்கூடியவர்கள், உங்களுடைய தந்தை, குரு, இவர்களிடத்தெல்லாம் ரொம்ப சரியாக கவனமாக நடந்து கொள்ளணும். குருவிடத்தில் ஒரு தவறு செய்து விட்டால் அந்த குரு வந்து சபித்து விடுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு விமோச்சனமே கிடையாது. குரு காப்பாற்றணும்னு நினச்சா நமக்கு வந்து எப்படிப்பட்ட கஷ்டம் இருந்தாலும் கூட நம்மை வந்து யாராலையும் கெடுக்கவே முடியாது. எப்படிப்பட்ட கிரகநிலை இருந்தாலும் சரி, நம்ம வந்து யாராலையும் ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் குரு வந்து கைவிட்டுட்டாருன்னு சொன்னால் கடவுளிடத்தில் போனால் கூட நம்மளை வந்து காப்பாற்றக்கூடிய ஒரு அம்சம் வந்து ஏற்படுத்தி கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியாக அந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், உங்கள் ராசிக்கு அதிபதி குரு தான். அந்த சூரியன்னு சொல்லக்கூடியவர் வந்து அந்த 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய குருஸ்தானம், அதற்கு அதிபதி அவர் 8ல் இருக்கார். அதனால் குரு காட்டிய வழியின்படி நீங்கள் நடந்து கொண்டு இருக்க வேண்டும். குருவுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக நீங்கள் பெறணும். உங்களுடைய இஷ்ட தெய்வம் தான் உங்களுடைய குருன்னு எடுத்துக்கலாம். ஒரு குருவையே ஒரு மகானாக இருக்கார், ஒரு சித்த புருஷராக இருக்கார், ஒரு ரிஷியாக இருக்கார், அவரையே நீங்கள் வந்து குருவாக ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள் சொன்னால் அவரை தான் நீங்கள் சரணாகதி அடையணும். மேற்சொன்ன முக்கியமான நபர்களிடத்தில் ரொம்ப பணிவோடும் ரொம்ப தன்மையோடும் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். அப்படி இருந்தால் இந்த மாதத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அஷ்டமத்தில் சூரியன் இருக்கும்போது நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கணும், அவ்வளோதான். அதை வந்து உங்களால் கடைபிடிக்க முடியும்னு சொன்னால் கட்டாயம் நல்ல பலன் கிடைக்கும். யாரால் இதை கடைபிடிக்க முடியாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு வந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கார். அப்போ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வந்து பணம் வந்துட்டு இருக்கும், நல்ல பெயர் கிடைத்து கொண்டிருக்கும், பெருசாக நிறைய கஷ்டப்படாமல் உங்கள் வேலையை கூட உங்களால் செஞ்சிட முடியும், அதற்கு நல்ல பெயர் கூட கிடைச்சிரும். இந்த சுக்கிரனும் இப்போ வந்து குருவோடு சேர்ந்துடுறார். ரெண்டு பேரும் சேர்ந்து ராசியை பார்ப்பாங்க. அப்போ உங்களுக்கு என்னென்னா, ஒரு விஷயம் நடக்கலைன்னா என்ன பண்ணுறதுன்ற எண்ணமே வராது. ஓவர் கான்ஃபிடென்ஸுன்னு சொல்லலாம். எல்லாமே நமக்கு தெரியும், எல்லாம் நமக்கு முடியும், எல்லாம் நமக்கு நடந்துரும் அப்படின்னு சொல்கிற மாதிரி சில பேருக்கு நாம் என்ன பாவம் பண்ணோம், என்ன கஷ்டம் பிறருக்கு விளைவித்தோம், அதனால் நம்ம நல்லா தான் இருப்போம் அப்படின்னு தான் நினைப்பீங்க. ஆனால் இதெல்லாம் சரிதான். ஆனாலும் கொஞ்சம் வந்து நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது. ஏன்னா குரு சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு கிரகங்கள் சேரும்போது நமக்கு ரெண்டுமே சுபர்களாக இருந்தாலும் கூட இந்த கிரக யுத்தம்னு சொல்லுவோம்ல, ஒரு ரெண்டு கிரகம் ஒரு இடத்துல சேர்ந்தாலே கிரக யுத்தம் தான். அதில் நேர் எதிர் அணி தலைவர்கள் ரெண்டு குரு, ரெண்டு கத்தி வந்து ஒரு உரையில் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்களே, அப்படி ஏதோ ஒரு முரண்பாட்டை அதை செய்துவிடும். அதனால் நீங்கள் வந்து தர்மத்திற்கு உட்பட்டு நடந்து கொண்டு இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் இந்த மாதத்தில் உங்களுக்கு அனுகூல பலன் கிடைக்கும்.
யாரெல்லாம் வந்து அந்த பருவ வயதில் திருமண வயதில் இருக்கிறீர்களோ அப்போது அந்த எதிர்பாலினத்தவரிடத்தில் வந்து விருப்பம் கொள்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அவசரமாக எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. திருமணமானவர்கள் கூட கணவன் மனைவிடத்தில் நல்ல அந்யோன்யம் இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் தான் வந்து 7 குரு சுக்கிரனுடைய சேர்க்கையும் 8ல் சூரியன் இருக்கிறதுலையும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது. இப்போ சாதக பலன் என்னெல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு நேரடியாக கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் அவர் வந்து பூர்வ புண்ணியாதிபதி. ஏதோ ஒரு புண்ணியத்தின் மூலமாக நீங்கள் காப்பாற்றப்பட்டு கொண்டு இருக்கிறீர்கள். ஏதோ ஒரு புண்ணியத்தினால உங்களுக்கு நல்ல கல்வி வந்தது, வேலை வந்தது, சுயதொழில் வாய்ப்பு வந்தது, நல்ல வசதிகள், வீடு போன்ற விஷயம்லாம் வந்ததுன்னா செவ்வாய் தான் அதற்கு காரணம். அந்த செவ்வாய் வந்து 9ஆம் இடத்துல இருக்கார். 5க்குண்டானவர் அந்த 5ஆம் இடத்திற்கு 5ஆம் இடத்துல இருக்கார். அதனால ரொம்ப நல்ல பலன். வேறு எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு பிரச்சனையாக இருந்தாலும் கூட தர்மம் தலை காக்கும்னு சொல்கிற மாதிரி அந்த புண்ணியம் உங்களை காப்பாற்றும். அந்த செவ்வாய் வந்து ஆடி 12ல் 10ஆம் இடத்திற்கு வருவார். அப்படி 10ஆம் இடத்திற்கு வர்றது பொதுவாக நல்லது. 10ல் சூரியனும் செவ்வாயும் இருக்கிறது ரொம்ப விசேஷம், ரொம்ப சிறப்பு. இதில் யார் சேர்ந்து இருந்தாலும் சரி, தனித்தனியாக இருந்தாலும் சரி, இப்போ செவ்வாய் இருக்கிற நல்லது. ஆனால் உங்களுடைய ராசிக்கு 10 கன்னியாக இருக்கிறது. அங்கே செவ்வாய் வந்து சனி செவ்வாய் வந்து பார்த்து கொள்கிறார்கள். அதனால் வேலையில் கரெக்டாக இருங்க, மிக சரியாக தர்மத்தின் வழி நீங்கள் நடந்து கொள்ளுங்கன்னு சொல்லக்கூடிய முதல்ல சொன்ன அந்த விஷயங்கள்லாம் வந்து கடைபிடிச்சா போதுமானது. இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். உங்களுடைய வீடு கட்டக்கூடிய பணியை வந்து தொடர்ந்து நீங்கள் செய்யலாம். சுயதொழில் வியாபாரம் செய்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் இப்போ கூடுதலாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல், புது பார்ட்னரை வந்து சேர்த்துக்காமல், புது விஷயங்களை எதையும் ட்ரை பண்ணாமல் வழக்கமான விஷயங்களை செய்து கொண்டு இருக்கலாம். உங்களுடைய கல்வி சம்பந்தமான விஷயங்கள் வந்து தொடர்ந்து நீங்கள் படிச்சுட்டு இருப்பீங்க, அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. கவனமாக இருக்க வேண்டியதுன்னு பார்க்கும்போது பெரிய நபர்களை அனுசரித்து போகணும். திருமண விஷயங்களை அவசர முடிவு எடுக்கக்கூடாது. விதிக்கு புறம்பான விஷயங்களை செய்யக்கூடாது, அவ்வளோதான். அப்புறம் புத்திரப்பேர சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப அனுகூலமாக இருக்கும். குரு வந்து புத்திரகாரகன்னு சொல்லுவோம். அதில் சுக்கிரனும் வந்து இந்த குழந்தை பிறக்கிறதுக்கான அம்சத்துக்கு நிறைய பலன்களை தரக்கூடியவராக இருக்கார். அதனால் தனுர் ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு புத்திர சந்தானம் கிடைக்கக்கூடிய யோகமானது இருக்கிறது. இது சம்பந்தமான தடை, தாமதம், பிரச்சனை இருந்தால் அதற்கான தீர்வு இந்த மாதத்தில் உங்களுக்கு தெரிய வரும். அந்த பூர்வ புண்ணியாதிபன் சொல்லக்கூடிய செவ்வாயும் 5க்கு 5ல் இருக்கார் இல்லையா? அதனால் பிள்ளைகள் விஷயத்தில் உங்களுக்கு அனுகூலங்கள் ஏற்படும். பிள்ளைகளால் சந்தோஷப்படுவீங்க. அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் அனைத்தையும் செய்ய முடியும். பிள்ளைகளுடைய திருமண விஷயங்களை நீங்கள் தொடங்கலாம். அவருடைய கல்வி விஷயங்கள் போன்றதில் அவருடைய உத்தியோகம்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ பிள்ளைகள் விஷயத்தில் உங்களுக்கு ரொம்ப அனுகூலம் இந்த மாதத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. மேலும் வந்து குலதெய்வ வழிபாடு ரொம்ப நாளாக செய்ய முடியாதவர்கள் இந்த மாதத்தில் முயற்சி செய்தால் அதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கான வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி, நாக பஞ்சமின்னு சொல்லி அடுத்தடுத்த நாட்கள் வரும். ஆடிப்பூரத்தோடு சேர்ந்து வரக்கூடிய அம்சமானது இந்த மாதத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நாட்களில் நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். அப்படி செய்யும்போது உங்களுக்கு வந்து மேற்சொன்ன அந்த அஷ்டமத்தில் சூரியன் இருக்கிறதுனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் பெரும்பாலும் தவிர்க்கப்படும், ரொம்ப குறைந்துவிடும் அல்லது வந்து முற்றிலும் கூட தவிர்க்கப்படும். இதனால் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் வீட்டில் பூஜை பண்ணணும். புற்று இருக்கக்கூடிய கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்துவிட்டு வரணும். அந்த ஆலயத்தினுடைய என்ன வழிபாட்டு முறையோ அதை வந்து நீங்கள் கடைபிடிக்கணும். இப்படியாக நாக சதுர்த்தி, நாகபஞ்சமி அல்லது கருட பஞ்சமி இந்த நாட்களில் ஏதாவது ஒரு நாள் கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். முடிஞ்சால் 2 நாள் போகலாம். நாக சதுர்த்தி அன்னைக்கு சிவாலயம் போகிறீங்கன்னு சொன்னால் அடுத்த நாள் கருட பஞ்சமி அன்னைக்கு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கருடாழ்வாரை வழிபட்டு விட்டு வாருங்கள். இந்த மாதம் அனுகூலமாக இருக்கும்.